நம்ம பஜ்ஜி போண்டாலாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கடலை மாவு இந்த பவுலில் வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், அது கூடவே பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக சமையல் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு சிட்டிகை சேர்த்திக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு விஸ்க் அல்லது கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கலக்கிக்கோங்க. நீங்கள் கலக்கக்கூடிய அந்த மாவு பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியோட்டம் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சு சூடான உடனேவே தேங்காய் எண்ணெயில் வந்து இதை ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மாவு வந்து இந்த அளவுக்கு ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இது வெந்த உடனேவே திரும்பவும் திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி எடுத்தாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வெஜ் ஆம்லெட் ரெடிங்க. மாவு வீட்டில் இட்லி தோசைக்கெல்லாம் மாவு இல்லை, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த மாதிரி கடலை மாவு அரிசி மாவு ரெண்டு இருந்தால் போதும். இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே மாதிரி பார்க்குறதுக்கு ஆம்லெட் எப்படி நம்ம செய்கிறோமோ முட்டையில் அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால் குழந்தைகளெல்லாம் ரொம்பவுமே ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. வெஜ் ஆம்லெட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கே இது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. டிஃபன் காலையில் இல்லை ஈவினிங்கில் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.